Welcome to our channel Yadhum Arivom. இன்னைக்கு நாம பார்க்க போகிற டாபிக் எக்ஸ்ரே. எக்ஸ்ரேனா என்ன, எக்ஸ்ரேவை யார் கண்டுபிடிச்சாங்க, எப்போ கண்டுபிடிச்சாங்க, எக்ஸ்ரே பரிசோதனை செய்யப்படுவது ஏன் போன்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நாம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மருத்துவ பரிசோதனையில் இந்த எக்ஸ்ரே கண்டுபிடிப்பு ஒரு முக்கியமான திருப்பு முனைன்னே சொல்லலாங்க. எக்ஸ்ரேவை யார் கண்டுபிடிச்சா? ஜெர்மனி விஞ்ஞானியான வில்லியம் ரான்டஜன் எயிட்டீன் ஃபிஃப்டி நைனில் நவம்பர் எட்டாம் தேதி இந்த எக்ஸ் எக்ஸ் கதிர்களை கண்டுபிடிச்சிருக்காரு. இப்போ ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கும் போது நமக்கு தெரியல அப்படின்னா நம்ம மேக்ஸில் அதுக்கு என்ன நேம் பண்ணுவோம், எக்ஸ்ன்னு நேம் பண்ணுவோம். ஸோ அந்த வகையில் தான் இந்த கதிர்களை கண்டுபிடிச்சு அதை எக்ஸ் கதிர்கள் அப்படின்ட்டு அதை ஃபஸ்ட் ஃபஸ்ட் நேம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மின்காந்த கதிர்களுக்கு படியும் தன்மை இருக்கிறதுனால அதை ஒரு திட ஊடகத்தில் படிய வைக்க நினைச்சிருக்காரு. அதோடைய முயற்சியாக தான் ஒரு சில ஆராய்ச்சியை செஞ்சு இந்த எக்ஸ் கதிர்களை கண்டுபிடிச்சிருக்காரு ரான்டஜன் அவர்கள். ஸோ இவரோட ஆராய்ச்சி எப்படி இருந்திருக்குன்னு பார்க்கலாம். ஒரு தடவை அவங்களுடைய மனைவி ஒரு மேசை மேலே அவங்களுடைய கைவிரலை வச்சு அமர்ந்திருக்காங்க. அப்போ இவர் எக்ஸ் கதிர்களை அவங்க மனைவியின் கைவிரல் மேலே செலுத்தியிருக்காரு. ஸோ அப்போது அந்த மனைவியுடைய கைவிரல் எலும்புகளும் அந்த கைவிரலில் அவங்க அணிஞ்சிருந்த மோதிரம் மட்டுமே அந்த நெகட்டிவ் ஃபிலிமில் பதிஞ்சிருக்குங்க. ஸோ இதுலேருந்து அவர் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாருன்னு பார்த்தோம்னா, கடினமான பொருட்களால் எக்ஸ் கதிர்கள் ஊடுருவாமல் அதை உறிஞ்சப்படுகின்றது. ஸோ உறிஞ்சப்படுறதுனால தான் அதோடைய பிம்பங்கள் அந்த நெகட்டிவ் தகட்டில் விழுந்திருக்கு அப்படின்னு அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அதே நேரத்தில் அந்த செல்லுலாம் இருக்குல்ல நம்ம பாடியில், ஸோ அது எல்லாமே ரொம்ப மெலிசாக இருக்கிறதுனால ஈஸியாக ஊடுருவி போயிடுது. அதனால தான் அது ஃபோட்டோ நெகட்டிவ்ல விழாமல் மறைஞ்சிடுது. ஸோ கடினமான பொருட்கள் மட்டுமே அதில் நெகட்டிவாக வந்திருக்கு. அறிவியல் தான் எக்ஸ்ரே பரிசோதனைக்கு அடிப்படையானதுன்னு சொல்லலாம். எக்ஸ்ரே வந்து டூ டைப்ஸ் ஆஃப் x ray இருக்குங்க. நார்மல் எக்ஸ்ரே, இன்னொன்று வந்து டிஜிட்டல் எக்ஸ்ரே. ஒரு நார்மல் எக்ஸ்ரே இப்போ எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம டாக்டர் கிட்ட போயிட்டு நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறமா டாக்டர் வந்து அதை டிபெண்ட் பண்ணி எந்த இடத்துல எக்ஸ்ரே தேவைப்படுது அப்படின்னு சஜஷன் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம நெ எக்ஸ்ரே எடுக்கிற இடத்துக்கு போயிட்டோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நெகட்டிவை வந்து ஃபஸ்ட்டு ப்ளேஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா நம்மளை எப்படி நிற்க வச்சு எடுக்கிறதா படுக்க வச்சு எடுக்கிறதான்னு டிசைட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா நம்மளையும் ப்ளேஸ் பண்ணிட்டு அவங்க எக்ஸ் கதிர்களை செலுத்துவாங்க. எக்ஸ் கதிர்களை செலுத்தினதுக்கு அப்புறமா அந்த கடினமான பொருட்கள் அந்த நெகட்டிவ்ல வந்து பிரிண்ட் ஆகிடும். அதுக்கப்புறமா இருவேதி வேதிப்பொருட்களால் கெமிக்கலால் அந்த நெகட்டிவை வாஷ் பண்ணிட்டு காய வச்சு நம்மகிட்ட கொடுத்துருவாங்க. நம்ம டாக்டர்கிட்ட எடுத்துகிட்டு போய் காட்டுவோம். ஸோ டாக்டருக்கு தெரியும் நார்மலாக ஒரு இடம் எப்படி இருக்கும், அப்நார்மலாக எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ நம்மள ஏதாவது கிராக் ஆயிருந்தாலோ இல்லை அதை ஃப்ராக்சர் ஆயிருந்தாலோ இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலோ டாக்டர் வந்து அந்த எக்ஸ்ரேல ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடுவார். அதை டிபெண்ட் பண்ணி நமக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க.
நெஞ்சு சளி அதிகமாக இருக்குது, நெஞ்சில் ரொம்ப ப்ராப்ளம் இருக்குது, வலி இருக்குது அப்படின்னா டாக்டர் நெஞ்சை எக்ஸ்ரே எடுக்க சொல்லி சஜஷன் கொடுப்பாங்க. இப்போ வயிற்றுல கட்டி இருக்கா, சிறுநீரக பையில் கட் கல் இருக்கா, பித்த பையில் கல் இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக வயிறை எக்ஸ்ரே எடுக்க சொல்லுவாங்க. இப்போ சைனஸ் ப்ராப்ளம் இருந்ததுன்னா முகத்தை எக்ஸ்ரே எடுக்க சொல்லுவாங்க. சுவாச பிரச்சனைகள் இருந்தால் கூட முகத்தையும் நெஞ்சையும் எக்ஸ்ரே எடுக்க சொல்லுவாங்க. ஸோ நம்மளுடைய ப்ராப்ளம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கை, கால், முகம், இடுப்பு, முதுகுன்ட்டு நமக்கு எந்த இடத்த ப்ராப்ளம் இருக்கோ அதை எக்ஸ்ரே எடுக்க சொல்லி டாக்டர் சஜஷன் கொடுப்பாங்க. எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கான முன்னேற்பாடுகள் என்னென்னு பார்க்கலாம். ஸோ பிஃபோராக எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு முன்னாடி சாவியோ இல்லை ஏடிஎம் கார்டோ இந்த மாதிரி உலோகப் பொருட்கள் ஏதாவது இருந்தாலோ, அடுத்தது பட்டனு, கம்பல், செயின், பின்னு இந்த மாதிரி எது இருந்தாலும் அதை நம்ம எடுத்து வச்சிடணுங்க. ஸோ நம்மளை எக்ஸ்ரே எடுக்கிறாரு பார்த்தீங்களா, அவர் ஒவ்வொரு தடவையும் ஒரு ஒரு பேஷண்ட் எக்ஸ்ரே எடுக்கும் போதும் அந்த எக்ஸ் கதிர்கள்லேருந்து அவரை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக லீட் அப்ரான்ற ஒரு மேலாடையை அணிஞ்சுக்கிட்டு தான் எக்ஸ்ரே எடுப்பாருங்க. அடுத்ததாக டிஜிட்டல் எக்ஸ்ரேக்கான நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம். நார்மல் எக்ஸ்ரே பார்த்தோம்னா நம்மளால் ரொம்ப நாள் பத்திரமா வைக்க முடியாது, அது அவ்வளோதான் வேஸ்ட்டாக போயிடும் ஒரு சர்டன் டைம்க்கு அப்புறமே. ஆனால் டிஜிட்டல் எக்ஸ்ரே அப்படி கிடையாது, இது சிஸ்டமில் நாம் சேவ் பண்ணி வைக்கக்கூடியது. ஸோ டிஜிட்டல் எக்ஸ்ரே எடுத்தோம்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் பிஃபோர் நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்திருக்கு, அகெயின் அதே ப்ராப்ளம் ஒரு டென் இயர்ஸ்க்கு அப்புறம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நாம் ப்ரீவியஸாக அது எவ்வளோ அஃபெக்ட் ஆகிருக்கு, இப்போ அதோட அஃபெக்ட் எப்படி இருக்குது, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கா, இல்லை எப்படி அதுக்கான மெடிசன் கொடுக்கலாம், அப்போ என்னென்ன மெடிசன்ஸ் கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி அதோடைய கண்டிஷனை வந்து டாக்டர் வந்து டிட்டர்மைன் பண்ணி நமக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. ஸோ ஈஸியாக இதை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்றது தான் இந்த டிஜிட்டல் எக்ஸ்ரேல இருக்க ஸ்பெஷல்னே சொல்லலாம். அடுத்ததாக நார்மல் எக்ஸ்ரே பார்த்தோம், டிஜிட்டல் எக்ஸ்ரேஸ் பார்த்தோம். இப்போ ஸ்பெஷல் எக்ஸ்ரே பற்றி பார்ப்போம். அதாவது சிறப்பு எக்ஸ்ரே பரிசோதனை பற்றி பார்க்கலாங்க. சிறப்பு எக்ஸ்ரே பரிசோதனைனா என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நெஞ்சு பகுதியை எக்ஸ்ரே எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னல, அப்போ எக்ஸ்ரே எடுக்கும்போது ஈஸியாக வந்து நமக்கு நெகட்டிவ்ல ஃபிலிமில் பிரிண்ட் ஆகும் எலும்பு பகுதிகள் எல்லாமே. அதே வந்து உள்ளே இருக்கிற பார்ட்ஸ் எதுவுமே வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து பிரிண்ட் ஆகாதுங்க. காரணம் என்னென்னா அந்த எக்ஸ் கதிர்கள் உள்ளே போய் டீப்பாக இன்டெப்த்தில் எடுக்க முடியாது. ஏன்னா இப்போ கண்டுபிடிச்சிருக்க மாதிரி endoscopic, C T scan, M R I scan, ultrasound scan அதெல்லாம் அப்போ இல்லை. ஸோ இதுக்காக ஒரு கெமிக்கலை யூஸ் பண்ணியிருக்காங்க, அதுதான் பேரியம் சல்ஃபைடுன்றது. ஸோ இந்த பேரியம் சல்ஃபைடு அப்படின்ற கெமிக்கல் மாவை கரைச்சி இன்டேக் பண்ணி அதுக்கப்புறமா எக்ஸ் கதிர்களை செலுத்தி ஃபோட்டோ எடுத்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதாங்க சிறப்பு பரிசோதனைன்னு சொல்கிறாங்க, சிறப்பு எக்ஸ்ரே பரிசோதனை. ஸோ ஸ்பெஷல் எக்ஸ்ரேன்னு இதுக்கு நேம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேயும் பார்த்தோம்னா த்ரீ டைப்ஸ் இருக்குங்க, என்னென்னு பார்க்கலாம்.
Three types of x-ray, special x-ray என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா பேரியம் விழுங்கல் முறை, ஓகேங்களா? ஸோ இதில் என்ன பண்ணுவாங்கன்னா பேரியம் சல்ஃபைடை நல்லா மாவை கரைச்சிட்டு நம்மளை இன்டேக் பண்ண சொல்லுவாங்க. நம்ம இன்டேக் பண்ணும்போது கொஞ்ச நேரத்திலேயே எக்ஸ் கதிர்களை செலுத்துவாங்க. இது மூலயமா உள்ளே இருக்க பார்ட்ஸ் நல்லாவே தெளிவாக தெரியும். உணவு விழுங்குற இடத்துல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால், புண்ணு இருந்தாலோ இல்லை ஏதாவது அடைப்பு இருந்தாலோ இதன் மூலயமா டாக்டர்ஸ் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. அடுத்தது ரெண்டாவது ரெண்டாவது என்னென்னு பார்த்தோம்னா பேரியம் உண்ணும் முறை. அதாவது இது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பேரியம் சல்ஃபைட் மாவை கரைச்சிட்டு இன்டேக் பண்ண சொல்லி ஒரு ten to thirty minutes wait பண்ணி அதுக்கப்புறமா தான் இந்த எக்ஸ்ரேவை செலுத்துவாங்க, எக்ஸ்ரே எடுப்பாங்க. ஃபஸ்ட்டு டைப்பில் பார்த்தோம்னா நம்ம இன்டேக் பண்ண உடனேவே எக்ஸ்ரே எடுப்பாங்க. ஏன்னா அது அப்போ தான் வந்து உள்ளே மெதுவாக இறங்கும் தொண்டை தொண்டை வழியாக. ஸோ அப்போ அதை எக்ஸ் கதிர்களை செலுத்தி ஃபோட்டோ எடுத்துருவாங்க. ரெண்டாவது பார்த்தோம்னா அது நல்லா உள்ளே போகணும், உணவு குழாய் வழியாக உள்ளே போய் செரிமான பகுதிக்கு போகிற வரையும். அதுக்காக தான் அந்த தேர்ட்டி மினிட்ஸ் டைமிங். ஸோ அப்போ வந்து எக்ஸ் கதிர்களை எடுத்து செலுத்தும் போது நம்ம உடலில் ஏதாவது, அது செரிமான பகுதியில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, அடைப்பு இருக்கா, புண்ணு இருக்கா, அந்த இடத்துல ஏதாவது புற்றுநோய் ஃபார்ம் ஆகுதா அப்படின்லாம் பார்ப்பாங்க. ஸோ இதுதான் செகண்ட் ஒன். இப்போ இருக்க எண்டோஸ்கோபிக்கு பதிலாக தான் இந்த மெத்தடை முன்காலத்தில் எல்லாமே யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. தேர்ட் ஒன் தேர்ட் ஒன் பார்த்தோம்னா எனிமா பேரியம் சொல்லுவாங்க. அதாவது அதே மாதிரி தான் இந்த எனிமா பேரியம் வந்து இந்த எனிமா சல்ஃபைடை வந்து ஆசன வாய் வழியாக நமக்கு செலுத்திட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நம்ம மலக்குடல்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இல்லை பெருங்குடல்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, புற்றுநோய் ஃபார்ம் ஆகுதா அப்படின்னு டிட்டர்மைன் பண்ணுவாங்க. ஸோ இதுதாங்க இந்த மூன்று முறை ஸ்பெஷல் எக்ஸ்ரே. அடுத்தது பார்த்தோம்னா ஐவிபி. ஐவிபினா என்னன்னு பார்த்தோம்னா இன்ட்ரா வெனர் பைலோகிராம். அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா நம்ம சிறுநீரகத்தில் கிட்னியில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த எக்ஸ்ரே யூஸ் பண்ணுவாங்க. எப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்தோம்னா இது நம்ம பிளட் வெசல் மூலயமா ஒரு இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த இன்ஜெக்ட் ட்ராவல் பண்ணுற பாத் வழியாகவே நம்ம ஸ்டொமக்கை எக்ஸ்ரே எடுப்பாங்க. இது மூலயமா சிறுநீரகத்தில் கல், புண்ணு, ஸோ என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அடுத்த எக்ஸ்ரே என்னன்னு பார்த்தோம்னா டெக்ஸா எக் டெக்ஸா ஸ்கேன் எக்ஸ்ரேன்னு சொல்லுவாங்க. இது எதுக்காகனா நம்மளுடைய எலும்புடைய அடர்த்தி, அதோடைய திக்னஸ் பார்க்கறதுக்காக. ஸோ ஃபார்ட்டி ஏஜ் ஆன பிறகே வந்து எலும்பு தேய்மானம் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, ஸோ அந்த அதுக்காக தான் இந்த பரிசோதனை. அடுத்ததாக டென்டல் ஸ்கேன் எக்ஸ்ரே. அது எதுக்காகன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய டூத்தில் இருக்க வேர், அந்த பல்லுடைய வேர் சொல்லுவாங்கல்ல, அது இந்த வீக்கம் அந்த மாதிரி வரும்போது பல் சம்மந்தப்பட்ட எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் இதை யூஸ் பண்ணி நாம் செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் ஆஃப் எக்ஸ்ரேஸு நமக்கு இருக்குங்க.
ஸோ யாரெல்லாம் எப்பெல்லாம் எக்ஸ்ரே எடுக்கக்கூடாதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், கர்ப்பிணி பெண்கள் ஒரு ஏழு வாரம் வரையும் எக்ஸ்ரே எடுக்கக்கூடாதுங்க, மோஸ்ட்லி தவிர்த்திடணும். அடுத்ததாக குழந்தைகள், பிறந்த குழந்தைகள் ஒரு மூணு மாதம் வரையும் கட்டாயமாக எக்ஸ்ரே எடுக்காமல் தவிர்த்திடணும். ஓகேவா? ஸோ எக்ஸ்ரே வந்து நீடடாக இருந்தால் மட்டுமே நம்ம எடுக்கணும், ரிப்பீட்டடாக எடுக்கக்கூடாது. ஸோ இதனால் ஒரு சில ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ எக்ஸ்ரே எடுக்கிற ரூமில் பேஷண்ட்டும் எக்ஸ்ரே எடுப்பதும் தவிர வேறு யாருமே இருக்கக்கூடாதுங்க. ஸோ இது எல்லாமே ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த வீடியோவில் நாம் எக்ஸ்ரேனா என்னென்னு பார்த்துருக்கோம், எக்ஸ்ரேவை யார் கண்டுபிடிச்சான்னு பார்த்துருக்கோம். யார் கண்டுபிடிச்சாங்கன்னா Roentgen, William Roentgen eighteen fifty nine November எட்டாம் தேதி கண்டுபிடிச்சிருக்காருன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் டைப்ஸ் ஆஃப் எக்ஸ்ரேஸ் பார்த்தோம். நார்மல் எக்ஸ்ரேனா என்னென்னு பார்த்தோம், அதை எப்படி எடுப்பாங்கன்னு பார்த்தோம். அடுத்ததாக டிஜிட்டல் எக்ஸ்ரேனா என்னன்னு பார்த்தோம், டிஜிட்டல் எக்ஸ்ரேவுடைய நன்மைகள் என்னென்னு பார்த்தோம். அதுக்கப்புறமா பார்த்தா ஸ்பெஷல் எக்ஸ்ரே. ஸ்பெஷல் எக்ஸ்ரேல த்ரீ டைப்ஸ் இருக்குன்னு பார்த்தோம். பேரியம் விழுங்கும் முறை, பேரியம் உண்ணும் முறை, பேரியம் எனிமா அப்படின்னு த்ரீ டைப்ஸ் பார்த்தோம். அதுக்கப்புறம் வேற என்னென்ன எக்ஸ்ரே பார்த்தோம்னா ஐவிபின்னு பார்த்தோம். அது வந்து கிட்னியில் இருக்கிற ப்ராப்ளம்ஸ் ஐடென்டிஃபை பண்ணணும்னு சொன்னேன். அடுத்ததாக டென்டல் ஸ்கேன் எக்ஸ்ரேவை பார்த்தோம். அடுத்ததாக டெக்ஸா ஸ்கேன் எக்ஸ்ரேவும் பார்த்துட்டோங்க. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான தகவல் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Subscribe the channel.